அன்னைக்கு 5ஆம் நம்பர் நஞ்சப்பன் தெருவுல பார்த்தா மாதிரியே இருக்கிறீங்க, கொஞ்சம் கூட மாறல.
எப்படி யாரும் பாத்தியா? சுசீலா, வெள்ளி டம்ளர்ல காபி கொண்டு வாமா.
உங்களுக்கு இருக்கிற அந்தஸ்துக்கு நீங்க தங்க டம்ளர்லயே குடிக்கலாம்.
நான் தங்க டம்ளர்ல தான் சாப்பிடுறேன், வெள்ளி டம்ளரே உனக்கு.
அப்போ வெள்ளி டம்ளர் எனக்கேவா?
யோ, குடிச்ச உடனே டம்ளர் திருப்பி கொடுத்துடணுயா.
வாமா.
ஹலோ அங்கிள், எப்படி இருக்கீங்க?
நான் அப்படியே தான் இருக்கிறேன். முதல்ல இதை புடி.
என்னது இது?
எலுமிச்சம்பழம். வாழ்க்கையில ஒரு பொண்ணு தான் சொந்த கால்ல நின்னு உழைப்பால ஒசந்துட்டான்னு உன்னை பத்தி எழுதாத பத்திரிகையே கிடையாது, பேசாத வாயே கிடையாது. நீ அமோகமா வளரணுமா.
யோ, சோனியம் கொடுத்து சும்மா ஆடாதியா, வந்த விஷயத்த சொல்லு.
சொல்றேன். அடையாறுல ஒரு 10 கிரவுண்டு படு சீப்பா வருது. அதை நீ வாங்கி போட்டு அடுக்குமாடி கட்டி பிளாட் பிளாட்டா வித்தீன்னா கோடி கணக்குல பணம் சம்பாதிக்கலாம். இந்த விஷயத்த சின்னம்மா கிட்ட சொல்லிட்டு போகத்தான் வந்தேன்.
சின்னம்மா பெரியம்மான்னு கடைசியில சாட்சி பவனுக்கு ஜெயிலுக்கு அலைய வச்சிடாதியா.
அப்பா.